காவலர்கள் என்றாலே எதிர்மறையான கருத்துக்கள் தான் மக்களிடம் தோன்றுகின்றது. காவலர் என்ற வார்த்தைக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டே போகின்றது. நிறையவே நேர்மையான காவலர்கள் இருந்தாலும் சிலர் செய்யும் தவறுகளால் காவல்துறையினர் மீது முரணான கருத்துக்கள் ஏற்படுகின்றது. அப்படித்தான் இங்கே போலீஸ் வாகனத்தில் வந்த ஒரு போக்குவரத்து காவலர் பிளாட்ஃபார்மில் இருக்கும் காரின் டயரில் இருக்கும் காற்றை இறக்கி விடுகின்றார். இதே அங்கிருந்த ஒருவர் மொபைலில் வீடியோ எடுத்துக்கொண்டே அந்த காவலரிடம் அதை பற்றி கேள்வி கேட்கின்றார். அதற்கு சரியான பதில் தராமல் அந்த காவல்துறையினர் நீங்க உங்களுடைய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாகனத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
இல்ல என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். ஏன் சார்?
ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல நீங்க போட்டு போய் பார்த்துட்டு போங்க.
என்னோட வண்டி கிடையாது, என்னோட வண்டி கிடையாது. ஆனா என்ன போயிட்டு இருக்குன்னு பாக்குறேன் நானு.
பார்க்க வேண்டிய நீங்க போங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம், போங்க.
அது சரி சார், ஃபைன் போடுங்க, லாக் பண்ணுங்க. இந்த மாதிரி காத்தை ஏறி கூடுறது, உடைக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல சார்.
லாக் பண்ணுங்க. காத்து இறங்கினா அதான் பண்ணுவோம் நாங்க.
நீங்க அது பண்ணலையே, நீங்க ரவுடித்தனமா போலீஸ் பண்ற வேலையா சார் இது?
என்ன சார் இது தப்பு இல்லையா
போலீஸ் பண்ற வேலை தான். அவன் வந்து எவ்வளவு முறை
டோ பண்ணுங்க சார், டோ பண்ணுங்க.
சார்? டோ பண்ணுங்க, டோ பண்ணி எடுத்துட்டு போங்க சார். டோ பண்ணி எடுத்துட்டு போங்க. நியாயமான வேலை என்னன்னா டோ பண்ணி எடுத்துட்டு போறது. நீங்க சேதப்படுத்த கூடாது வண்டியை.
சேதப்படுத்துறது கிடையாதுங்க. எத்தனை முறை சொல்றது?
எவ்வளவு முறை சார் சொல்றது? எவ்வளவு பண்ணி பாத்துட்டாங்க. நீங்க நிப்பாட்டலாமா? நீங்க உங்களால டிராபிக் கன்ஜஸ்ட் ஆகலையா? கொஞ்சம் கூட மனிதாபமே இல்லாம பண்றீங்க.
என்ன சொல்லி அவருக்கு என்ன சொல்லி அவருக்கு?
நாளைக்கு உங்க வண்டி வெளியில என்ன நாளைக்கு காத்த போடுங்களா அப்போ? இல்ல.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.